வணக்கம்ப்பா. குடும்பத்தில் வந்து பெண்கள் வந்து முக்கியமாக இரும்பு சத்து தேவைப்பா. அவங்க வந்து சரியாக சாப்பிடாம புருஷன் பிள்ளையன்னு அவங்களுக்கு போட்டு போட்டு இவங்க போனது வந்தது பழசு பட்டையை சாப்பிட்டுட்டு உடம்ப தானே குறைச்சிக்கிட்டு வருவாங்க. உடம்புக்கு முடியாமல் ஆயிடுவாங்க. இவங்க நல்லா இருந்தால் தான், பெண்கள் நல்லா இருந்தால் தான் பெற்ற பிள்ளைகளுக்கும் இல்லை, கட்டின புருஷனுக்கும் இல்லை, பேரம்பேத்திகளுக்கு கூட இவங்க பயன்படுவாங்க. இப்போ நான்லாம் என் பேரம்பேத்திகளுக்கு நல்ல முறையில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்து ஒரு குடும்பத்தை வழி நடத்துகிறதே பெண்கள் தான். அவங்க வந்து நல்ல இரும்பு சத்து குறையாமல் பார்த்துக்கணும். அவங்களுக்கு இயற்கையிலே வயசாகும்போது அந்த மெனோபாஸ் டயத்துலலாம் ரொம்ப ரத்தப்போக்கு ஏற்பட்டு ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்ம நல்ல இந்த இரும்பு சத்து உள்ளது செவரொட்டி வாங்கி சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை வாங்கி சாப்பிடுங்க. இப்படி கீரை வகைகளை சாப்பிட்டாலே போதும். எள் தினம் ஒரு ஸ்பூன் எள்ளை ராத்திரியில் கருப்பு எள்ளை ஊற வச்சு காலையில் அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சு, இதில் எல்லாம் உங்களுக்கு என்ன சிரமம் இருக்க போகுது? அதனால் கண்டிப்பாக உங்கள் ஹீமோகுளோபின் அளவை, இரும்பு சத்து அளவை கூட்டிக்கிறணும். கூட்டி ஆரோக்கியமாக இருந்து பேரம்பேத்தி வரைக்கும் நீங்கள் இருந்து அவங்களுக்கு வந்து வழி நடத்தணும்.